வணக்கம் தோழர்களே. இன்னைக்கு ஒரு பயங்கர சம்பவம் நடந்து போச்சுங்க. கடும் சங்கியான புது சங்கியான கங்கனா ரணாவத்தை சண்டிகர் விமான நிலையத்தில் ஒரு காவல்துறை அதிகாரி, பெண் அதிகாரி, சப்புன்னு கன்னத்துல அடிச்சிருக்கிறான். அடிச்சு ஓட விட்டாங்க. எங்களையா பயங்கரவாதின்னு சொல்ற, காலிஸ்தான் தீவிரவாதின்னு சொல்ற அப்படின்னு அடிச்சிருக்காங்க. இது ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இன்னொரு பக்கம் ஜூன் ஒன்பதாம் தேதி பதவியேற்பதாக இருந்த பிரதமர் பதவியேற்பு விழா தள்ளி போகிறது. கூட்டணிகளுக்குள்ளேயே உடன்பாடு ஏற்படாத காரணத்தினால் முடியாம போச்சு. ஆரம்பமே அமர்க்கலமா இருக்குங்க. இது இடையில உத்தவ் தாக்கரேவை போய் சந்திச்சு தங்கள் கூட்டணிக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார்கள் காவிகள். கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாம. இதுக்கெல்லாம் அடிப்படையா இன்னொரு நடந்து போச்சுங்க. நம்ம ஆடு நின்ன தொகுதி கோவை, அங்க நடு ரோட்ல ஒரு ஆட்டை வெட்டி கீழே ஆட்டோடைய படத்தை, ஒரிஜினல் ஆடு இல்ல டூப்ளிகேட் ஆடு ஒண்ணு அலைஞ்சிட்டு இருக்குல்ல அண்ணாமலைன்னு, அவருடைய படத்தை வச்சு ஆடை வெட்டி இருக்கிறானுங்க. இது வைரல் ஆயிட்டு இருக்கு. அதெல்லாம் நம்ம செய்யக்கூடாதுன்றதான் என்னுடைய ஒப்பீனியன். நான் அதுக்கு வர்றேன். ஆனா அதுக்கு முன்னாடி ஓவரா பேசி உதப்பட்ட சங்கிகளை நம்ம பார்த்தாகணும்ல. கங்கனா ரணாவத் யார் அப்படின்னா ஒரு சினிமா நடிகை, நல்ல நடிகை, நீங்க நடிச்சுட்டு போங்க, கருத்து சொல்லலாம், அரசியலுக்கு வரலாம், எது வேணாலும் பண்ணலாம். ஆனா காவிகளோட சேர்ந்துக்கிட்டு யாராவது எங்களை எதிர்த்து பேசினா புல்டோசர் வரும் அப்படின்னு மேடையில பேசினவங்க. இங்க இருக்கிற விவசாயிகளுடைய போராட்டத்தை இருநூறு ரூபாய்க்கு முந்நூறு ரூபாய்க்கும் கூலியை வாங்கிட்டு வந்து இங்க உட்கார்ந்து இருக்கிறாங்க. நாங்க ஏவா கொஞ்சோண்டு மூளையை பயன்படுத்தி இருந்தாலே உண்மை தெரிஞ்சிருக்கும். இருநூறு ரூபாய்க்கு முந்நூறு ரூபாய்க்கும் வர்றவன் ஒன்றரை வருஷம் உட்கார்ந்து போராடுவானா? டெல்லியில மட்டும் ஒரு வருஷத்துக்கு மேல போராடி இருக்காங்க. இதே பஞ்சாப்ல ஆறு மாசத்துக்கு மேல போராடிட்டு இருக்காங்க. இப்ப ஒரு மூணு மாசம் ஆகி போச்சு போராட்டத்தை ஆரம்பிச்சு. யாராவது கூலிக்கு இம்பிட்டு நாள் உட்கார்ந்து இருப்பாங்களா புள்ள ஊட்டி விட்டுவிட்டு? கொஞ்சம் மூளையை யூஸ் பண்ண வேணாம். இப்படி வாய்க்கு வந்ததெல்லாம் பேசி நாங்கெல்லாம் இந்து, இந்த நாடு நட்டக்கமா நிக்க வைக்கிறது காரணமே எங்க ஜி மோடி தான் அப்படி இப்படின்னு அடிச்சு விடும். அதை அடிச்சு விட்டதுக்கு அதுக்கு எம்பி சீட்டும் கிடைச்சிருச்சு, அதுல ஜெயிக்கவும் ஜெயிக்கவும் செஞ்சுட்டாங்க அவங்க. இதுக்கு இடையில என்னன்னா, சண்டிகர்ல இருந்து டெல்லி போறதுக்காக வந்திருக்கிறாங்க. சண்டிகர் விமான நிலையத்துல இந்த அம்மாவை பார்த்த ஒரு பொண்ணுக்கு செம்ம காண்டாயிருச்சு. அந்த பொண்ணு ஒரு சீக்கிய பொண்ணு. அவங்க சிஐஎஸ்எஃப் காவலர், பெண் அதிகாரி. அவங்க குல்விந்த் கவுர் அவங்க பேரு. படார்னு அடிச்சிருந்திருக்காங்க. கதறி இருக்கு இந்த அம்மா. சப்புன்னு ஒரு அறை, கன்னத்துல விரல் பதிகிற அளவுக்கு ஒரு அறை. இந்த அம்மா கதறி இருக்காங்க. அப்புறம் எல்லாரும் ஓடும்போது அந்த அம்மா ஒரு வார்த்தை சொல்றாங்க, விவசாயிகள் போராட்டம் பண்றாங்க, உசுரை கொடுத்து போராட்டம் பண்றாங்க, ஆனா அந்த விவசாயிகளுடைய போராட்டத்தை கொச்சப்படுத்துறீங்க. இங்க காலிஸ்தான் தீவிரவாதிகள் இந்த போராட்டத்தை நடத்துறதா எங்களை கொச்சப்படுத்துறீங்க.
ஆனா நாங்க உரிமைக்காக போராடிக்கிட்டு இருக்கோம். நீங்க சொன்னீங்களே இருநூறு ரூபா முந்நூறு ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து உட்காந்து போராட்டம் பண்றாங்க. அந்த இருநூறு ரூபா வாங்கின சொன்ன அந்த கூட்டத்துல எங்க அம்மாவும் இருந்தாங்க. நான் ஒரு விவசாய குடும்பத்து பொண்ணு அப்படின்னு சொல்லி கத்தி அப்படியே மனசுக்குள்ள இருக்கலாம் வெடிச்சிருக்கிறாங்க. யாரா இருந்தாலும் கோவம் வருங்க.
कि सौ सौ रुपए के लिए बैठी है आंदोलन में, ये बैठेगी वहां पे, मेरी माँ बैठी थी उस टाइम जब इसने बयान दिया था। हाँ, पर आप
ஒரு போராட்டத்தை ஒன்றரை வருஷமா நடத்தியும் ஒரு அரசாங்கம் கண்டுக்கல. அந்த போராட்டத்துக்குள்ள குழப்பத்தை விளைவிக்கிறாங்க. அந்த போராட்டத்துல எண்ணூறு பேர் செத்து இருக்கிறாங்க. ரெண்டாவது தடவை நடந்த போராட்டத்திலையும் பலரும் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. ஒரு அரச பயங்கரவாதத்தால் எண்ணூறு பேர் கொலை செய்யப்பட்டிருக்காங்கன்னா அதை கேட்க மாட்டாங்களா? ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, இதே சீக்கிய இனத்தை சேர்ந்த எண்பத்தஞ்சு வயசு அம்மா, அவங்க பேர் வந்து ஜுர்ஜித் கவுர். இந்த சுர்ஜித் கவுர்ன்ற அம்மா பயிர்ல எடுத்துக்கிட்டு பெண்களை அழைச்சிக்கிட்டு வீடு வீடா போய் மாவை வாங்குறாங்க, அரிசி வாங்குறாங்க, கோதுமை வாங்குறாங்க, பணம் வாங்குறாங்க. எண்பத்தஞ்சு வயசு அம்மா பெண்களை அழைச்சிட்டு போய் வாங்குறாங்க. ஒரு பத்திரிகையாளர் கேட்கிறாரு, எண்பத்தஞ்சு வயசுல எதுக்குமா அந்த வேலையை பாக்குறீங்க அப்படின்னாரு. என் நிலத்தை மீட்டு பாதுகாத்து அதன் உரிமையை என் தலைமுறைக்கு கொடுக்கணும், அதுக்காக நான் வந்திருக்கேன். நான் வீடு வீடா போய் மாவு வாங்கி போராட்ட களத்துக்கு கொண்டு போறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னாரு. இவருக்கு ஒரே ஆச்சரியம், நீங்களே எண்பத்தஞ்சு வயசு, டெல்லியில குளிர் அடிச்சாலும் கொடூரமான குளிர், வெயில் அடிச்சாலும் கொடூரமான வெயில் அடிக்கும், அங்க போய் உயிருக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்போது அந்த அம்மா சொன்ன வார்த்தை இன்னைக்கும் என் காதுக்குள்ள இருக்குங்க. அந்த அம்மா தான் சொன்னாங்க, ஒருவேளை அந்த போராட்ட களத்தில் நான் இறந்து போனால் அந்த போராட்டத்தை என் வீட்டு பெண்கள் தொடர்வார்கள். புள்ளரிக்குது பாருங்க. அப்படி சொன்ன அம்மா மேபி அவங்க உயிரோட இருக்காங்களான்னு கூட எனக்கு தெரியல. அப்படியான ஒரு போராட்டத்தை கொச்சைப்படுத்தி கேவலப்படுத்தி கடைசியில கேவலம் ஓட்டுக்காக அதை திரும்ப வாங்கினார். இந்த அயோக்கியத்தனத்தை எதிர்த்து போராடும் போதுதான் கங்கனா ரணாவத் போன்ற சில்லறைகள் இவங்களை ரொம்ப கொச்சப்படுத்தும் போது விவசாய வீட்டுல இருந்து பிறந்து வளர்ந்து தான் காலில் நின்னு ஜெயிக்கிற ஒரு பொண்ணுக்கு கோவம் வருமா வராதா? அரைஞ்சது வன்முறை இதுக்குள்ள நான் போலங்க, அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். அப்படி பேசி பேசிதான் இவனுங்க நம்மளை ஏறி மிதிச்சிட்டு இருக்கானுங்க. அடிச்சது என்ன பொறுத்தவரை சரி, பொது இடத்துல யாரும் யாரும் அடிக்க கூடாது, ஓகே. ஆனா பேசிட்டே போறீங்கல்ல, அது நாங்க அமைதியா இருக்கிறதுனால வந்த விளைவு தானே. அப்ப அந்த பிள்ளை கோபத்துல நியாயம் இருக்குல்ல, நான் சப்போர்ட் பண்றேன் அந்த பிள்ளைக்கு. ஆட்டை நடு ரோட்ல வச்சு வெட்டிட்டாங்களாங்க. ஆட்டை நடு ரோட்ல கீழே அண்ணாமலை படத்தை போட்டு மேல ஒரே வெட்டு, நம்ம கோயில்ல கடா வெட்டோம்ல அது மாதிரி ஒரே வெட்டு. அது ரத்தத்தோட இருந்ததுனே பார்த்தோன்னே அண்ணாமலை அப்படியே கதறாரு. ஊரே பார்த்து இது பண்ணிடுச்சான். திமுக காரர்களுக்கு என் மீது கோபம் இருந்தா வாங்க, ஒண்டிக்கு ஒண்டியா வாங்கன்ற மாதிரி கூப்பிடுறாரு. நான் கோவையில தான் இருப்பேன், இங்க பக்கத்துல கரூர்ல தான் நான் வந்து விவசாயம் பார்த்துட்டு இருக்கேன், நான் கோவைக்காரன், வாங்க என் மேல கை வச்சு பாருங்க அப்படின்னு பொறிஞ்சிருக்காருங்க. இந்த திமுகவில் இருக்கிற பசங்களா அது யாருன்னு நமக்கு சரியா தெரியல. அந்த பையனை திமுகன்னு சொல்லப்படுது. அந்த ஆட்டை தூக்கிட்டு போய் அங்கே வச்சு வெட்டி கறி எடுத்துட்டு போய் பிரியாணி போட்டாங்க. அது இல்லாம கோவை முழுவதும் இந்த ரெண்டு நாளா பிரியாணி தான் எங்க போனாலும் மக்களுக்கு நல்ல பிரியாணி கிடைச்சிட்டு இருக்கான். ஏற்கனவே சொல்லி வச்சு அடிச்ச இடம் இல்லையா, ஆட்டை பிரியாணி பண்ணிடுவோம்னு அப்படி பிரியாணி பண்ணி நீ கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த பல பேரும் யோசிக்கிறாங்க. இது அவசியமே இல்லை. என்னை பொறுத்தவரை இது அவசியம் இல்லை. நீ ஒரு ஒரு ஆட்டை கொண்டு போய் நடு ரோட்ல வச்சு வெட்டி கீழே அண்ணாமலை படத்தை வைக்கிற அளவுக்கு அண்ணாமலைக்கு சீன் கிடையாது. அண்ணாமலைக்கு சீன் கிடையாது. அண்ணாமலை சொல்லியிருக்காரு, பாவம் ஒரு உயிரை வெட்டி, இங்க பாரு அண்ணாமலை, நீ தான் கறி தின்ற, நீ தான் கோழி தின்ற, அதுவும் உயிர் தானே, அரிசி தின்ற பருப்பு தின்ற அதுவும் உசுறு தானே. இப்ப நான் என்ன கேள்வி கேட்கிறேன்னா, எங்க ஊர் முனியாண்டி கோயில, கருப்புசாமி கோயில, sundharavalli கோயில, எல்லார் கோயிலையும் கடா வெட்டுவோம். கடா வெட்டி ஊருக்கே பந்தி வைப்போம், ஊர்ல இருக்கிற அத்தனை பேர் சாப்பிடுவாங்க. இது எங்க வழிபாட்டு முறை. ஆனா நான் என்ன சொல்றேன்னா, இந்த அப்படியே திடீர்னு இந்த காருண்ய கருணையினுடைய பிரபா இருக்கிறதெல்லாம் உனக்கு சீனே கிடையாது. அதை தாண்டி நான் இங்கதான் இருப்பேன், என் மேல கை வைக்கின்ற மாதிரி அண்ணாமலைக்கெல்லாம் அந்த சீனே இல்லைங்க. அண்ணாமலை ஒரு வெத்து வேட்டு, சும்மா தன்னுடைய பிம்பத்தை பெருசா காட்டிக்கிட்டு வார் ரூமை வச்சு தன்னை பெரிய ஆளா காமிச்சுக்கிட்டு நான் பெரிய புடுங்கின்னு ஊரை நம்ப வச்சுட்டு இருக்கிற ஒரு வெத்து வேட்டு. அண்ணாமலைக்கு சீனே கிடையாதுன்ற. நான் இந்த தம்பி மேல கோவப்படுறதுக்கு என்ன காரணம்? இதெல்லாம் ஒரு ஆளே கிடையாது, இதுக்கு போய் எதுக்குடா போட்டோலாம் வைக்கிறீங்கன்னா? ஏன்னா அம்புட்டு சீனு கிடையாது, அம்புட்ட அரசியல் தெளிவுலாம் இவனுக்கு கிடையவே கிடையாது. இதுகளெல்லாம் நம்ம நொட்டாங்கையில தட்டி விட்டு போகணும்.
கொண்டு வந்து நடுவழியில வெட்டுறது, அதை வந்து கொடூரமா அதை போட்டோ எடுத்து சமூக வலைதளத்துல போடுறது, அப்படி வெட்டுற மாதிரி இருந்தா என் மேல கை வைங்கன்னு நான் சொல்றேன். திமுக காரனுக்கு அவ்வளவு கோபம் இருந்தால் தயவு செஞ்சு இந்த வாய் பேசாத ஆட்டை விட்டுட்டு நான் கோயம்புத்தூர்ல தான் இருக்க போறேன், இதான் என்னுடைய ஊர், இங்க விவசாயம் பார்த்துட்டு இருக்கேன் கரூர் பக்கத்துல, இங்க நம்முடைய பவுண்டேஷன் இருக்கு, இந்த கட்சியினோட தொண்டனா இருக்கேன், நான் எங்க இருக்குன்னு எல்லாத்துக்குமே தெரியும். அப்படி திமுக இருக்கக்கூடிய தொண்டனுக்கு என் மீது அப்படிப்பட்ட ஒரு கோபம், அண்ணாமலையின் மீது கை வைக்க வேண்டும் என்ற ஆசை இருந்தால் என் மேல வந்து கை வைங்க. அந்த அப்பாவி ஆட்டை, வாய் பேசாத ஆட்டை நடு ரோட்ல ஏன் தரதரம் இழுத்துட்டு போய் தலையை வெட்டி அது கொடூரமாக அந்த ரத்தம் வெளியே வர்றதெல்லாம் படமாக எடுத்து எதுக்கு சித்தரிச்சு சமூக வலைதளத்துல போடுறீங்க? இதெல்லாம் தேவையில்லாத வேலை. இங்க தானே இருக்க போறேன், எங்க நான் போக போறேன், அந்த கை என் மேல வைங்கன்னு நான் சொல்றேன்.
அவ்வளவு முக்கியத்துவம்லாம் கொடுக்குற அளவுக்கு இவங்களுக்கு சீனே கிடையாது. நான் அதை அப்படிதான் பாக்குறேன். இதுக்கு இடையில நம்ம ஜிக்கு ஒரு நடந்து போச்சுங்க. ஐம்பத்தாறு இன்ச் மோடியை அலற விட்டாங்க. ஐம்பத்தாறு இன்ச் மோடி ஒன்பதாவது தேதி வந்து நாங்க பதவி ஏற்போம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. அந்த அம்மாவும் திரௌபதி முர்முவும் அழைச்சிட்டாங்க. இதுக்கு இடையில என்ன நடந்து போச்சுன்னா, கூட்டணி கட்சியெல்லாம் சேர்ந்து மோடியை கும்மிக்கிட்டு இருக்கு. கூட்டணி கட்சிகளுடைய டிமாண்டை நிறைவேற்ற முடியல. எல்லாரும் ஒரே இதை கேட்கிறாங்க. அதுவும் இந்த சபாநாயகர் பதவியை ரெண்டு மூணு கட்சி கேக்குது. யாருக்குடா கொடுக்கறது, குலுக்குச்சீட்டாடா போடுறதுன்ற அளவுக்கு ஆயிப்போச்சு. இப்ப ஏன் அதை தள்ளி வச்சிருக்காங்கன்னா, கூட்டணி கட்சிகளை கூட்டணியை சரிவர இது பண்ண முடியல, அவங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்ற முடியல, அது இன்னும் இழுபறியில இருக்கு, பேச்சுவார்த்தையில இருக்குன்றனால ஒன்பதாம் தேதி ஆட்சி பொறுப்பேற்க முடியாதுன்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. அப்ப நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். ஏற்கனவே ஒருத்தர் பதிமூணு மந்திரி சீட்டு, ஒருத்தர் மூணு, இன்னொருத்தர் மந்திரி சீட்டு பிளஸ் சபாநாயகர், இவங்களும் சபாநாயகர். இதை ஃபுல்லா கொடுத்தோம்னா அப்படிதான் வெறுங்கை காட்டிட்டு உட்காந்துருக்கணும் மோடி. இங்கிட்டு பாத்தீங்கன்னா அமித்ஷாவுக்கு கொடுக்க கூடாது, அந்த உள்துறை நாங்க தான் எடுப்போம், நிதியமைச்சர் நாங்க தான் இருப்போம் அப்படின்னு இந்த கும்பல். இதோட சேர்த்துக்கிட்டு காவிகள் நாங்க முடியாது, நாங்க செய்ய மாட்டோம்னு சொன்னதையும் சேர்த்துட்டாங்க. காவிகள் என்ன சொன்னாங்க, எங்களுக்கு வந்து இஸ்லாமியர்கள் இடஒதுக்கீடு ஒதுக்கீடு கிடையாது, அப்புறம் சாதிவாரி கணக்கெடுப்பு கிடையாது, அப்புறம் இந்த அக்னி வீரர் விஷயத்த நாங்க கைவிட மாட்டோம் அப்படின்னு அடிச்சு விட்டானுங்க. இதையெல்லாம் கைவிடுறா, அப்பதான் நான் உங்க கூட வந்து கூட்டணியில இருப்பேன் அப்படின்னு கூட்டணி கட்சிகள் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இதெல்லாம் கைவிட்டாதான் கூட்டணி கட்சிகள் ஆதரவு கொடுக்குன்ற நிலைமைக்கு மோடிஜி போயிட்டாரு. அதுதான் இன்னைக்கு பெரிய பின்னடைவாய் போச்சு. அப்ப மோடிஜி ஒன்பதாம் தேதி பதவியே ஏற்க முடியாத அளவுக்கு ஆட்சியே தொடங்குறதுக்கு முன்னாடியே இழுபறியில இருக்க ஆட்சி. இதை தாங்க விரும்பினா. இதுக்கு இடையில உத்தவ் தாக்கரேக்கு தூது அனுப்பியிருக்காரு மோடிஜி, நீங்க எங்களோட வந்து சேர்ந்துருங்க, உங்களுக்கு நாங்க நிறைய சலுகை கொடுக்குறோம் அப்படின்னு. உத்தவ் தாக்கரேக்கு கொஞ்சோண்டு மூளை இருந்தா கூட அவர் போக மாட்டார். ஏன் தெரியுங்களா? பால் தாக்கரே சேர்த்து வச்சிருந்த மிகப்பெரிய கட்சி, அந்த ஆளு ஒரு பயங்கர மதவாதி, பயங்கர பிரிவினைவாதி, இனவாதி, அது எல்லாம் தெரியும். பால் தாக்கரே சேர்த்து வச்சிருந்த எல்லாத்தையும் உத்தவ் தாக்கரே கிட்ட கையில கொடுத்துட்டு போனா, உத்தவ் தாக்கரே கூட இருந்துட்டே முதுகுல குத்திட்டு ஏக்நாத் ஷிண்டே அந்த கட்சியவே ரெண்டா உடைச்சாரு. உடைச்சிட்டு அவர் போய் முதலமைச்சர் ஆயிட்டாரு மகாராஷ்டிராக்கு. அதோட இல்லாம இந்த மோடி கும்பல் அவரை முதலமைச்சர் ஆக்கி விட்டுட்டு இந்த சிவசேனா கட்சி உத்தவ் தாக்கரேக்கு சொந்தம் கிடையாது, அது வந்து ஏக்நாத் ஷிண்டேக்கு தான் சொந்தம்னு வேற தீர்ப்பு வச்சு வச்சுட்டாங்க. அதோட க தேர்தல் ஆணையத்தை கையில வச்சுக்கிட்டு கட்சி கொடி, கட்சி பேரு, கட்சி சின்னம் எல்லாத்தையும் ஆஹ் உத்தவ் தாக்கரேட்ட கொடுக்க மறுத்துட்டு ஏக்நாத் ஷிண்டேட்ட வசமா கொடுத்துட்டாங்க. இப்ப இந்த கட்சியை உடைச்சு இதன் அடையாளங்களை எல்லாம் துரோகி கையில கொடுத்துட்டு எந்த மூஞ்சியை வச்சுட்டு இவங்க போய் அவர்கிட்ட கேட்கிறாருன்னு தெரியல. போய் இன்னைக்கு பூரா காலில் விழுந்து கெஞ்சி கூத்தாடி இருக்கிறாங்க, ஐயா வந்துருங்க, எங்களோட வந்துருங்க, நாமெல்லாம் சேர்ந்து ஆட்சி அமைச்சிடலாம் அப்படின்னு. ஒரு கட்சியை உடைச்சு, நம்பி கூட்டணியில இருந்த கட்சியை உடைச்சு அதை சீரழிச்சு ஒண்ணும் இல்லாம ஆக்கி இருக்கிற மோடியை நம்பி போனாரு அப்படின்னா அடுத்து உத்தவ் தாக்கரேக்கு அடையாளமே இல்லாமல் போகும். ஸோ போக மாட்டான்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ என்னன்னு பார்க்கணும். ஆக தேர்தல் சூடு இன்னும் குறையல. இந்தியா முழுதும் கொந்தளிப்பா தான் இருக்கு. சமூக வலைத்தளங்கள்ல முழுசா தத்துவம் பேசுறது ஒரு பக்கம், இந்த பக்கம் அப்படின்னு நாங்கெல்லாம் அப்பயே அப்படின்னு சொல்றது ஒரு பக்கம்னு களை கட்டிட்டு தான் இருக்கு. தேர்தல் எப்பவுமே ஜனநாயக திருவிழா. அதுல இது மாதிரி ஆளுகள்லாம் பார்க்கும்போது நமக்கு சிரிப்பு வரும். அவங்கள அடிச்சு அம்பலப்படுத்துற வேலையை நம்ம தொடர்ந்து செய்வோம் தோழர்களே.